உங்கள் வீட்டில் தையல் மிஷின் இருந்தால் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பழைய சீப்பை எடுத்துக்கோங்க. இந்த சீப்பில் மேல் பக்கத்தில் பிளேடு இருக்குது பாருங்கள், அதில் வந்து பாதியாக கட் பண்ணிக்கணுங்க பிளேடை. அந்த பிளேடை இதுக்கு மேலே வச்சு அந்த சைஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க சீப்பை. கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சீப்பில் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் ஆகிரும். இப்போ இந்த பிளேடை வந்து சீப்போட மேல் பக்கத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி விட்டுக்கணுங்க. ஃபெவிக்விக் மட்டும் தான் போடணும், வேறு எதுவும் போட்டால் நிற்காது. இப்போ ஒட்டி முடிச்ச பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதுக்கு அதாவது இந்த சீப்புக்கு கீழே வந்து ஒரு ஹோல் போட்டுக்கணுங்க. நான் எந்த அளவுக்கு ஹோல் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம தையல் மிஷினில் ஃபிட் பண்ணிக்கணுங்க. எங்கே ஃபிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தையல் மிஷின் தைக்கிற அந்த நூல் தைக்கிற இடம் இருக்குது பாருங்கள், அங்கே வந்து ஒரு பெரிய ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்கங்க. அந்த ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணனா அது அந்த பாட்டு வந்து நம்மளுக்கு அப்படியே கலண்டு வரும். இப்போ இதில் வந்து அந்த சீப்பை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா கிளியராக கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தச்சு முடித்த பிறகு கத்திரிக்கோல் கட்டுரை வச்சு தான் நம்ம நூலை வந்து கட் பண்ணுவோம். அதுக்கு வந்து இனிமேல் அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி தச்சு முடித்த பிறகு நூலை வந்து மேலே மேலே கொஞ்சம் தூக்கி இப்படி இழுத்து விட்டிங்கன்னா போதும், அந்த பிளேடு வந்து அந்த நூலில் பட்டு ஈஸியாக கட் ஆகிருங்க. இதுக்காக நம்ம கத்திரிக்கோல் கட்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இது போல் நிறைய தையல் டிப்ஸ் தெரிஞ்சுக்க இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், ஃபுல் டீட்டெயில் வீடியோ. அதை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.